மதிப்பு காண்க. Sine inverse of sine five pi by nine cos pi by nine plus cos five pi by nine sine pi by nine. Okay, so நமக்கு இதனுடைய மதிப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன formula? Sine of A plus B. Okay, so sine of A plus B is equal to sine A sine B plus cos A cos B. So நமக்கு இங்கே வந்து என்னது, ஏக்கு பதிலாக ஃபைவ் பை பை நைன் இருக்குது, பிக்கு பதிலாக என்னது காஸ் பை பை நைன் இருக்குது. ஸோ நமக்கு என்ன தெரியும்? நமக்கு இங்கே sine of five pi by nine பெருக்கல் cos of pi by nine plus cos of five pi by nine பெருக்கல் sine of pi by nine. This is equal to sine of A plus B. Okay, இது வந்து sine A cos B plus cos A sine B அப்படிங்கிற ஃபார்முலா இருக்கிறனால sine of A plus B. Okay, A அப்படிங்கிறது என்னது five pi by nine, B அப்படிங்கிறது என்னது pi by nine. Okay, so நமக்கு இங்கே பகுதி ரெண்டும் சமமாக இருக்கிறதுனால அப்படியே நம்ம கூட்டிக்கலாம். ஸோ சைன் ஆஃப் இங்கே அஞ்சு பை ப்ளஸ் ஒரு பை வந்து என்னது ஆறு pi by nine. Okay, so நம்ம வந்து என்னது கேன்சல் பண்ணணும்னா என்னது இரு மூணு ஆறு, இங்கே மூணு ஒன்பது. So this is equal to sine of ரெண்டு பை பை மூணு. ஓகே, ஸோ நமக்கு தேவை என்னது இங்கே சைன் இன்வர்ஸ் ஆஃப், அப்போ வந்து என்னது சைன் ஆஃப் அப்படின்னு இதை கொண்டு வந்துட்டோம்னா முடிஞ்சு போயிடும். ஓகே, நமக்கு என்ன தெரியும்? சைன் இன்வர்ஸ் எக்ஸ் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் வந்து என்னது மைனஸ் ஒன் கமா ஒன்ல இருந்து minus pi by two comma plus pi by two அப்படிங்கிறதுல டிஃபைன் பண்ணியிருக்குது. ஓகே, ஸோ நம்மளோட ஆன்சர் வந்தது இந்த எல்லைக்குள்ள இருக்கணும். நமக்கு இங்கே டூ பை பை த்ரீங்கிறது என்னது இந்த எல்லைக்குள்ள இல்லை. ஸோ அதனால வந்து என்னது இதை வந்து இந்த எல்லைக்குள்ள கொண்டு வரணும். ஓகே, அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம நமக்கு இந்த இதை கன்சிடர் பண்ணிக்கலாம் நம்ம. ஓகே, ஸோ நமக்கு தெரியும் இது இது என்னது இங்க ஜீரோ டிகிரி, இது தொண்ணூறு டிகிரி, இது நூற்றி எண்பது டிகிரி, இது இரநூத்தி எழுபது டிகிரி, இது முந்நூற்றி அறுபது டிகிரி. ஓகே, ஸோ என்னது முந்நூற்றி இருபதுங்கிறது ரெண்டு பை, இரநூத்தி எழுபதுங்கிறது த்ரீ பை பை டூ, நூற்றி எண்பதுங்கிறது என்னது பை, தொண்ணூறு டிகிரிங்கிறது என்னது pi by two. Okay, so இங்கே வந்து என்னது ஆல் பாசிட்டிவ், இங்கே சைன் பாசிட்டிவ், இங்கே ரெண்டுலேயும் சைன் வந்து negative. Okay, so pi by three அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து அறுபது degree. So two pi by three அப்படின்னா ரெண்டு பெருக்கல் அறுபது டிகிரிங்கிறது நூற்றி இருபது டிகிரி. ஸோ அது வந்து என்னது இந்த கால் பகுதியில் தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து என்னது சைன் வந்து பாசிட்டிவ். ஓகே, ஸோ நூற்றி இருபது டிகிரி எப்படி எழுதலாம் அப்படின்னா வந்து நூற்றி எண்பது மைனஸ் அறுபது அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஸோ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு sine two pi by three.
இது என்னது? சைன் நூற்றி இருபது டிகிரி. இதை நான் எப்படி எழுதுறேன் அப்படின்னா வந்து sine of pi minus pi by three, அதாவது நூற்றி எண்பது மைனஸ் அறுபதுன்னு எழுதுகிறேன். Okay, so sine of pi minus pi by three அப்படிங்கிறது என்னது? இந்த இரண்டாம் கால் பகுதிக்கு சொந்தமானது. அதுல வந்து என்னது? Sine positive. So this is equal to sine pi by three. Okay, so இப்போ வந்து என்னது? நமக்கு தேவையான இது கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ எழுதிக்கலாம். கணக்கு என்னது? Sine inverse of sine five pi by nine பெருக்கல் cos pi by nine plus cos five pi by nine பெருக்கல் sine pi by nine. Okay, so this is equal to sine inverse of sine of pi by three. So நம்ம எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது அப்படின்னா வந்து பை பை த்ரீ அப்படின்னு கிடைக்குது. ஏன்னா சைனும் சைன் இன்வர்ஸும் கேன்சல் ஆயிரும். ஸோ இதுதான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.